Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சான்றிதழ் வந்து என்னென்னலாம் வந்து கவர்மெண்ட் ஜிஓவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, யார் யாரெல்லாம் வாங்க முடியும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட எண்டில் நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா அப்படின்றது உங்களுக்கே வந்து தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இதற்கு நம்ம சேனல்லே வந்து அப்ளைவும் வந்து பண்ணி கொடுக்குறோம். இந்த முதல் தலைமுறை பட்டதாரின்றது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும் Government job ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம். ஏன்னா முன்னுரிமை வந்து இருக்குது. இது மூலமாக உங்களை மற்றவங்கள விட நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடியே வந்து உங்களுக்கு கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாபு. அது மட்டும் இல்லாமல் முதல் தலைமுறை பட்டதாரிக்கு கம்பல்சரி வந்து கவர்மெண்ட் ஜாபு அப்படின்ட்டு தமிழக அரசுலேருந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இ சேவையிலிருந்தே புதுசாக ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து சேர்த்துருக்காங்க. அதாவது first graduate certificate for employment அப்படின்ட்டு. அதாவது இது முழுக்க முழுக்க வேலைவாய்ப்புக்கான ஒரு First graduate certificate தான். ஆக்சுவலாக என்னென்னா ஜூன் 19, 2023 வந்து ஒரு ஜீவோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க முதல் தலைமுறை பட்டதாரிக்குன்ட்டு. போன வருஷமே கண்டிப்பாக இந்த வீடியோ நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா, இது வந்த உடனே அப்டேட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா, அதற்கான வெப்சைட்டு அப்ளை பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ என்னென்னா முதல் பட்டதாரிகள், முதல் தலைமுறை பட்டதாரிகள்னு ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குது. ஓகேங்களா, அதுக்கான டிஃப்ரென்ஸ் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ முதல் பட்டதாரிகள்னால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, பட்டதாரிகளே வந்து குடும்பத்தில் வந்து இல்லாமல் நம்ம வந்து ஸ்காலர்ஷிப்காக காலேஜில் வாங்குறதுக்கு ஸ்காலர்ஷிப்புக்காக வந்து அப்ளை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது வந்து முதல் பட்டதாரி. ஓகேவா, முதல் தலைமுறை பட்டதாரின்னா உங்கள் குடும்பத்திலே உங்கள் தாத்தா அப்பா அம்மா சைட்லேயும், அப்பா அம்மா ரெண்டு பேர் சைட்லேயும் இருந்தால் சரி, தாத்தா பாட்டி அவங்களதுல ஆரம்பித்து யாருமே வந்து பட்டதாரி இல்லை, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பட்டதாரி அப்படின்னா அவங்க தான் முதல் தலைமுறை பட்டதாரின்னு சொல்லுவாங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கு வந்து முன்னுரிமைகள் வந்து இருக்குது. பொதுவாகவே வந்து கவர்மெண்ட் ஜாபில் ஒரு சில இதுக்கு எல்லாம் முன்னுரிமை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து கம்பல்சரி வந்து முன்னுரிமை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஎம்கே ஆட்சியிலே வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு பார்த்திங்கன்னா அரசு வேலை வந்து நிச்சயம் அப்படின்ற மாதிரி முன்ன சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஜீவோவும் வந்து இதற்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து இப்போ அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் தான் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அதாவது நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் வந்து இருக்கும் இல்லைங்களா, முதல் தலைமுறை பட்டதாரி யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு தான் வந்து அவங்களுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம எலிஜிபிள் இல்லையா இருக்கோமான்றதை நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா, இப்போ வந்து எக்ஸ் அண்டு ஒய் ரெண்டு பேரை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா, இப்போ வந்து ஒரு அண்ணனை வந்து எக்ஸுனும் தம்பியை வந்து ஒய்னும் வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து முதல் பட்டப்படிப்பு ஒரு டிகிரியில் வந்து ஒரு டிகிரி வந்து ஜாயின் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஸ்காலர்ஷிப் மூலமாக, ஏன்னா ஃபஸ்ட் கிராஜுவேட்டுக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் மூலமாக ஜாயின் பண்ணுறவரை எக்ஸுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஸ்காலர்ஷிப்லாம் இல்லாமல் ரெண்டாவதாக ஜாயின் பண்ணுறாரு, தம்பி தானே ரெண்டாவதாக ஜாயின் பண்ணுவாங்க, தம்பி அல்லது தங்கச்சி, ஓகேங்களா, அவங்கள வந்து ஒய்ன்னு சொல்கிறாங்க. அதான் ஆண் பெண்ணு மென்ஷன் பண்ணாமல் எக்ஸ் ஒய்ன்ட்டு சொல்கிறாங்க. ஓகே, என்னென்ன கண்டிஷன்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து எக்ஸுன்றவர் வந்து ஃபஸ்ட்டாக அவர் வந்து அண்ணன் வந்து என்ன பண்ணுறாரு, ஜாயின் பண்ணிடுறாரு. இந்த எலிஜிபிள், அதாவது அந்த கட்டண சலுகை ஸ்காலர்ஷிப் மூலமாக ஜாயின் பண்ணிடுறாரு. ஜாயின் பண்ணிவிட்டு ஆனால் அவர் ஏதோ ஒரு காரணத்தினால டிகிரி வந்து முடிக்கல. அடுத்த நபர் ஒய் இருக்கார், தம்பி இருக்கார் பார்த்தியா, அவங்க வந்து ஜாயின் பண்ணி ஃபஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட ஃபஸ்ட் கிராஜுவேட் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அண்ணன் முடிக்காமல் தம்பி முடித்தாருன்னா அவங்களுக்கு வந்து First graduate certificate வச்சு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கலான்ட்டு ஜீவோ வந்து ரிலீஸ் சொல்லியிருக்காங்க ஜீவோவில். ஓகே, இன்னொரு கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து சப்போஸ் எக்ஸுன்றவர், அதாவது அண்ணன் வச்சுப்போம், அவங்க வந்து ஸ்காலர்ஷிப் வாங்கி டிகிரி வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதாவது அரியர்லாம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று டிஸ்கண்டினியூ ஆகியோ திரும்ப வந்து ஜாயின் பண்ணி அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து தம்பிக்கு அப்புறம், ஆனால் தம்பி வந்து ஜாயின் பண்ணி பட்டதாரி ஆகிட்டார். ஆனால் அதுக்கப்புறமும் வந்து இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து இருந்தால் தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். இப்போ வந்து அண்ணன் எக்ஸுன்னு அண்ணன் தானே எக்ஸு, அவர் வந்து இப்போ 4 வருஷம் கோர்ஸு ஜாயின் பண்ணுறாரு, ஒய் தம்பி வந்து 3 வருஷம் கோர்ஸ் தான் வந்து ஜாயின் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு யார் கிராஜுவேட் ஆவா, தம்பி தானே ஆவாங்க. அதுக்கான கண்டிஷன்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸ் அல்லது ஒய் இது ரெண்டுத்தில் யார் வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த month and year of passing வச்சு யார் ஃபஸ்ட்டு முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் எக்ஸ் அண்டு ஒய் ரெண்டு பேருமே ஒரே ஆண்டில் வந்து முடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து மந்த் ஆஃப் பாசிங் அதை வச்சு வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க முதல்ல முடித்தவருக்கு. அதே மாதிரி ஒரே மாதத்தில் வந்து முடிச்சிருந்தாங்க ரெண்டு பேருமே ஒரே மாதம் ஒரே இயர்னால் தாராளமாக எக்ஸுக்கு வந்து கொடுக்கலாம், அண்ணனுக்கே வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ சப்போஸ் அண்ணன் எக்ஸ் வந்து பட்டப்படிப்பில் வந்து ஜாயின் ஆகி அப்புறம் வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டும் வந்து யூஸ் பண்ணி வச்சுன்னு இருக்கிறாரு. ஆனால் வந்து சப்போஸ் துரதிருஷ்டவசமாக வந்து இறந்துடுறாரு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ஒய்க்கு வந்து அந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில பேருக்கு இன்னொரு டவுட்டுமே இருக்கலாம். அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களோட மனைவி மகன்கள் மகள்கள் எல்லாரும் வந்து ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருப்பாங்க இல்லையா? அவங்களோட வீட்டில் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து யார் கிராஜுவேட் வந்து முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து First graduate certificate கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சப்போஸ் ஃபஸ்ட் கிராஜுவேட்டில் வேறு யாருக்குன்னா கொடுத்து கேஸ் போட்டாங்கன்னா இந்த நாலாவது கண்டிஷன் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது அண்ணன் தம்பி அந்த 4 வருஷம் 3 வருஷம் அந்த மேட்ரு சொன்னேன் இல்லையா, இது மூலமாக வந்து உங்களுக்கு வந்து வழங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது கேஸ் போட்டாங்கன்னா அது மூலமாக தான் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த கண்டிஷன் தான் அப்போ அப்ளை ஆகும். அதே மாதிரி ஃபஸ்ட் கிராஜுவேட்டுக்கு இன்னொரு ரூல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து 10th +2 graduate அப்படி முடிக்கிறவங்களுக்கு வந்து இந்த முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ஏஜ் லிமிட்லாம் கிடையாது. உங்களோட 30வது வயசில், 40வது வயசில், 50வது வயசுலேயும் கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கான அப்ளை பண்ணுறதுக்கான வருஷமும் அதுவும் வந்து எதுவும் கிடையாது. முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தால் தாராளமாக எந்த வருஷத்துலனாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு சில பேர் distance education, open distance education அந்த மாதிரி படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சில RULES வந்து சொல்லியிருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து இங்கே பார்த்துக்கலாம். அவங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் அவங்களுக்கு எல்லாமே வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 10th +2 pass பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சப்போஸ் இரட்டையராக பிறக்கிறாங்க, ட்வின்ஸ் பிறப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு சில இது வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா 2 பேருக்குமே வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் இ சேவை மூலமாக வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஜியோலேயே வந்து சொல்லியிருந்தாங்க. அதுதான் தாராளமாக இப்போது இ சேவையில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான் கண்டிப்பாக வீடியோவுமே வந்து போடுறேன் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு. நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி இது அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர் மாணவியர் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், முதல் பட்டதாரினா யார் யாரெல்லாம் சேருவாங்க அப்படின்ட்டு. அதாவது உங்களோட பெற்றோர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி, அப்புறம் உங்கள் கூட பிறந்தவங்க, இவங்க எல்லாருமே வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ, அட்ரஸ் ப்ரூஃபு, உங்களோட டிசி, அப்புறம் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அது, அப்புறம் வந்து பெற்றோரின் உறுதிமொழி படிவம். அதாவது அது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து DOWNLOAD பண்ணலாம். DOWNLOAD பண்ணி அதில் சைன் போட்டால் போதும், அப்பாவோ அம்மாவோ சைன் போட்டால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் டிசி, அப்புறம் வந்து ரேஷன் கார்டு, அப்புறம் உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸு. வழக்கம் போல் விஏஓ தான் வந்து அதை வந்து செக் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ஜியோவில் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணது. இதுதான் கவர்மெண்ட் படி ரிலீஸ் பண்ணது. இது எல்லாமே அஃபிஷியல் தான். நான் உங்களுக்கு இதை பாருங்கள், நான் உங்களுக்கு இ சேவையிலே வந்து அஃபிஷியலாக போயிட்டு காட்டுறேன். உங்களுக்கு வந்து ஃபோட்டோ, அட்ரஸ் ப்ரூஃபு, டிசி, அப்புறம் அப்பா அம்மா அது டிசி இருந்தால் டிசி, அப்புறம் வந்து செல்ஃப் டிக்ளரேஷன், அதை நம்ம சைன் போடுற மாதிரி இருக்கும். அது ஃபார்ம் அவங்களே வந்து கொடுத்துருவாங்க அப்ளை பண்ணுறப்போ. அப்புறம் ரேஷன் கார்டு, அப்புறம் வந்து எஜுகேஷன் certificate உங்களுது, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஸ்காலர்ஷிப் வாங்கியிருந்தீங்கன்னா அதனோட டீட்டெயில்ஸு, அந்த மாதிரி தான் வந்து கொடுக்குறாங்க. இது கவர்மெண்ட் தரப்புலேருந்து 60 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா தாராளமாக நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சான்றிதழ் புதுசாக இ சேவையிலேருந்தே கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும் முக்கியமாக. அதனால் வந்து இதை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த மாதிரியான அப்டேட்ஸுக்கு. வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.